தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஔவை மழலையர் பள்ளியில் இலக்கிய மன்ற விழா. திருவையாறு ஔவை மழலையர் தொடக்கப் பள்ளியில் இலக்கிய மன்ற விழாவும் அழகு குழந்தைகளின் ஒப்பனை போட்டியும் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் கலியபெருமாள் தலைமையிலேயே ஔவை அறக்கட்டளை செயலாளர் முகில்வேந்தன் முன்னிலையிலும் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் கோகிலா வரவேற்புரையாற்றினார். பள்ளி குழந்தைகளுக்கு இடையே பேச்சுப் போட்டி, பாட்டுப் போட்டி, ஆத்திச்சூடி போட்டி, கொன்றை வேந்தன் ஒப்புவித்தல் போட்டி, வினாடி வினா போட்டி, கதை சொல்லும் போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு முற்பகலில் பாலக்காடு ஐஐடி தொழில்நுட்ப வல்லுநர் ரஞ்சித்குமார் அவர்களால், பிற்பகலில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு திருக்காட்டுப்பள்ளி முனிய நாடார் மருத்துவமனை மருத்துவர் வசந்தகுமார் பரிசுகளை வழங்கி பாராட்டுரை வழங்கினார்கள். பள்ளி குழந்தைகள் திருவள்ளுவர், ஔவையார், பாரதியார், ஆண்டாள், ராஜராஜ சோழன், முருகன், கிருஷ்ணன், வேலுநாச்சியார், பரமசிவன், ஐயப்பன் போன்ற பல்வேறு வேடங்களில் பல்வேறு வேடங்களில் தோன்றி தனித்திறமைகளையும் வெளிப்படுத்தினார்கள். ஆசிரியர் கலை அரவிந்த் வாழ்த்துரை வழங்கினார். போட்டிகளில் நடுவராக ஆசிரியர் நந்தினி குழந்தைகளை தேர்வு செய்தார். ஆசிரியர் வினோதினி நன்றி கூறினார். ஆசிரியர்கள் மேரி, வெர்ஜினியா, தீபா ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் கண்ணகி மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
முருகர் ஆறு படையில திருத்தணில இருந்து வந்திருக்காருப்பா முருகர்.
எல்கேஜி எல்கேஜி பி செக்ஷன்ல ஸ்டூடெண்ட்ஸ் இப்போதான்ப்பா கிளம்பிட்டு இருக்காங்க, ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கிருஷ்ணர்.
விஷாந்த், எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? கிருஷ்ணரா? கிருஷ்ணரா என்ன சொல்ல வரீங்க? சொல்ல வரீங்க?
ஹலோ, ஆ எந்த கிளாஸ்ப்பா? எந்த கிளாஸு?
யூகேஜி.
Very good. பேர் சொல்லுங்க, உங்க பேர்?
அவ்வை
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
வாட்டர்.
Very good. உங்களை யார் போட்டு விட்டது?
எங்கள் அம்மா.
ஆ, அம்மாவா? Very good. Right, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். எல்லாம் வா கைத்தட்டுங்க பாப்போம். ரொம்ப அருமையாக செஞ்சா பாருங்க. Very good, super super. ஆ அப்படியே டீச்சருக்கு பாரு, இன்ஜெக்ஷன் தான் போடுங்க. ரைட், கேளுங்கம்மா.
பேர் சொல்லுங்க.
அபிராமி.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி. என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
டாக்டர்.
டாக்டர் எந்த ஊர்லேருந்து வர்றாரு டாக்டரு? எந்த ஊர் டாக்டருக்கு?
ராயப்பேட்டை.
ஆ, ராயப்பேட்டை. வெரி ராயப்பேட்டை டாக்டரா? Very good, very good. Okay, நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம். கைத்தட்டுங்க. டாக்டர் அபிராமி கைத்தட்டுங்க. ஆ, அவ்வளோதான். ஆ, அடுத்து வாங்க, அடுத்து. ஆ வெரி குட்பா, அருமையா.
யூகேஜி சார்.
யூகேஜியா படிங்க? எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? மைக்கு கொடுங்க பாங்க. நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
இது நீங்கள் கையில் என்ன வச்சிருக்கீங்க?
புக்கு.
புக்கா? அந்த புத்தகத்தோட பேர் என்ன? இன்னும் அறிவின் ஆயுதம்னு போட்டிருக்கு. அறிவின் ஆயுதமா புத்தகம்? நீங்கள் நல்லா படிப்பீங்களா?
ம்.
எந்த கிளாஸ் படிச்சிட்டு இருக்கீங்க?
யூகேஜி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
அவையில்.
Very good. நீ எந்த ஊர்?
ஆச்சினூர்.
ஆ, கைத்தட்டு பாப்போம். ஆச்சனூர்லேருந்து வந்திருக்கிற அறிவாயுதம் பாருங்க அது. ஆச்சனூர். நல்லா கைத்தட்டு பார்ப்போம். வெரி குட், வெரி குட் பா. ஓகே இருக்காரு. எந்த ஊர் போலீஸ் பாருங்க. ஆ,
என் பேரு ஆதிரா.
எங்கேருந்து வரீங்க? எந்த ஊர்?
திருவிளைக்காடல்.
எந்த ஊர்?
திருவிளைக்காடல்.
என்ன கிராமமா?
திருமலை கார்டன்.
திருமலை காடல்லேருந்து வரீங்களா? அங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா? இருக்கா போலீஸ் ஸ்டேஷனு? இல்லை. நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
உங்கள் பேர் என்ன?
ஆதிரா.
வெரி குட் பா. ரொம்ப அருமையாக வந்துருக்காங்க பார்த்தீங்களா? வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம். அருமையாக செய்கிறாங்க.
வணக்கம், நான் பாய் ஆதிரா. நான் இன்று காவல்துறை அதிகாரியாக வந்திருக்கிறேன். அஹ், நாட்டு மக்களை காப்பாற்றியது, அஹ், அமைதி பேணுவது எனது கடமை.
வெரி குட் பா. நல்லா கைத்தட்டு. அவர் போலீஸோட கடமை எல்லாத்தையும் காப்பாற்றுறாங்க. நல்லா கைத்தட்டுப்பா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சாண்டிகா.
சான்விகா டாக்டருங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
தேவையான.
திருவையாறு ஜிஹெச்ல இருந்து வந்திருக்கீங்களா? பேரு?
சாண்டிகா.
சான்விகா டாக்டர். எம்பிபிஎஸ் படிச்சாதான் டாக்டர். நாங்க யூகேஜி படிச்சாலே டாக்டர்.
டாக்டர் ஊசி போடுவீங்களா? டீச்சருக்கு ஒரு ஊசி போடுங்க. ஊசி போடுங்க. ஊசி வச்சிருக்கீங்களா? இன்ஜெக்ஷன் வச்சிருக்கீங்களா? இன்ஜெக்ஷன் இருக்கா?
இன்ஜெக்ஷன் வச்சிருக்கீங்களா?
ஆ, ஒன்று போடுங்க பார்ப்போம். போடுங்கப்பா. கை தட்டினா போடுவீங்களா? கை தட்ட சொல்கிறேன். கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுறவா இன்ஜெக்ஷன் போடுவாப்ல. நல்லா கை தட்டுங்க பார்ப்போம். Very good. ஆ, injection இருக்கா? ரைட்டு, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மேங்கோ.
ஆ, மேங்கோவா? மேங்கோ என்ன கலரு? மேங்கோ கலரா? தலையில் இருக்குது என்ன கலர் பார்த்துங்க? ஹெட்டில் போட்டிருக்கீங்களா கேப்பு, அது என்ன colour?
Green.
Very good, green. நல்லா கிளாப் பண்ணுப்பா. கிரீன் சொல்லிட்டாப்லப்பா. வெரி குட். உங்கள் உங்கள் பேர் என்ன?
திருமாறன்.
நீ எங்கேருந்து வரீங்க? எந்த ஊர்? எந்த ஊருப்பா?
தில்லை ஸ்தானத்திலிருந்து வரீங்களா? வெரி குட்பா, வெரி குட். என்ன சொல்ல வரீங்களா? சொல்லுங்க பாப்பா.
I am a school.
Fruit ஃப்ரூட்டா? Very good. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ ரைட், வாழ்த்துக்கள். வெரி குட். நல்லா கிளாப் பண்ணுவோம். எவ்வளோ அருமையாக இருக்கு பார்த்தீங்களா? கிளாப் பண்ண மாட்டேங்கிறீங்களே காரண்யா. அருமை. எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
U K G.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
Fish.
யார் போட்டு விட்டா? யாருப்பா போட்டு விட்டா? அம்மாவா?
அம்மா.
அப்படியா? ரைட்டு. என்ன சொல்ல வரீங்க? மீன் சாப்பிடலாமா? மீன் சாப்பிடுங்களா? நீங்கள் சாப்பிடுங்களா? மீன் சாப்பிடுங்களா?
No.
Noah? ஆஹா, சாப்பிட மாட்டீங்களா? நல்லா இருக்க மீன். மீன் என்ன கலரில் இருக்கு பார்த்தீங்களா? இது என்ன கலர்? என்ன கலர்னு தெரியுதா? மீன்
White.
ஆ ஒயிட்டா? Very good, very. ஏதாச்சும் சொல்ல வரீங்களா? நாங்களாம் மீன் சாப்பிடலாமா? சொல்லணும், சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
Tan colour fish.
என்ன
பேர் சொல்லுங்க.
இருங்கம்மா, குரூப் போட்டோ எடுக்கணும். யாரும் இது பண்ணாங்க, ஆ ரிமூவ் பண்ணாதீங்க. ஆ
பேர் சொல்லுங்கப்பா.
Akshita.
சரி, என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
Butterfly.
Butterfly இடம் பறந்து காட்டுங்க.
வா,
Three
பாட்டு பாட போறாங்க.
three four five six seven. Clap your hands.
இங்க பாருப்பா, ஐயோ பயமா இருக்கு. அருவாவா அது? அருவா யார் கொடுத்தா உனக்கு? ஆ அம்மா கொடுத்துட்டாங்களா அருவாவை?
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ சொல்லிட்டோம். பேச பேசட்டுமா?
என் பெயர் சதேஷ். நான் யூகேஜி படிக்கிறேன். க கருப்பசாமி.
ஆ கருப்புசாமி.
நல்லவருக்கு உதவி செய்வேன், கெட்டவருக்கு நான் இருப்பேன்.
அருமைப்பா, அருமை. ஆ very good.
அருமைப்பா, அப்படியே கைத்தட்டுங்க பாப்பா.
உங்க பேர் சொல்லுங்க.
வைஷ்ணவி.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி. என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
ராதே.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
ராதே வேஷம்.
என்ன சொல்ல வரீங்க ராதையா இருந்து எங்களுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ராதே. எல்லாரும் அன்பாக பழகுவேன். எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளாங்க. ஆனால் கிருஷ்ணா தான் என்னோட சிறந்த நண்பன். கிருஷ்ணா இன் ஃப்ளோ எனக்கு மிகவும் பிடிக்கும். கிருஷ்ணா மிகவும் குறும்புக்காரன். பால் எனக்கு வெளியே திருடி சாப்பிடும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி. கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். காரில் போகும்போது சீட் பெல்ட் போடணும், பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போடணும். அதான் உங்கள் உடம்புக்கு நல்லது. நன்றி.
வாழ்த்து. உங்க பேர் சொல்லுங்க.
எஸ்பி கமலா.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
போலீஸ்.
என்ன சொல்ல வரீங்க?
I am police. தெரியாது.
திருவையாறு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கீங்களா? என்ன சொல்ல வரீங்க?
I am police.
தப்பு. உங்க பேர் சொல்லுங்க.
Desikan.
ஏசி, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? என்னப்பா வேஷம் போட்டிருக்கீங்க?
தெரியல.
தெரியாத வேஷம்னு ஒண்ணு இருக்கிறது தானே?
ஆ, ஆமாம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
காசிபுரம்.
இந்தியா பார்டர் வாகாலேருந்து வந்து. Very good, very good. வாகாலே.
என்னப்பா மேக்கப் போட்டிருக்கீங்க?
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உணர்ச்சியே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது ஆவினால் சுட்டவடு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
தொற்றில் தோறும் மரக்கேடி மாதர்க்கு கற்றில் தோறும் அறிவு இன்னா செய்திருத்த அவர் நாட நன்மை செய்து விரல் துப்பாக்கு துப்பாய் துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய் தூகும் மலை.
நன்றிப்பா, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
கையை நல்லா கைத்துருங்க பாப்பா, நல்லா கைத்துருங்க பா. நீங்க
திருக்குறள்.
திருக்குறள் வேஷம் போட்டிருக்கீங்களா? திருக்குறளா திருவள்ளுவரா? இந்த கையில என்ன வச்சிருக்கீங்க?
திருவள்ளுவர்.
அது கையில என்னது?
ஓலைச்சுவடி.
ஓலைச்சுவடி. திருவள்ளுவர் என்ன ஏற்றினாரு?
திருக்குறள்.
வெரி குட் பாருமா. நீ எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
U K G School.
right. உங்க பேரு?
தீருதர
வெரி குட் பா. அப்படியே கேட்டுருக்கோம் பாப்பா. கிளாஸ் பாருங்கப்பா, மிஸ் நடந்து கொடை பிடிச்சிட்டு வர்றாங்க. எந்த ஒரு மிஸ்ன்னு தெரியல. வீடியோ எடுங்கப்பா, ஃபோட்டோ எடுக்காதீங்க. வீடியோ எடுத்தால் தான் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. உங்க பேர் என்னம்மா? என்னது?
விசாகாஸ்தி.
சாகாஸ்டியா? விசாகாஸ்டியா? உங்க மிஸ் உங்கள்கிட்ட பேச போறாங்க பாரு. நீ மிஸ் கிட்ட பேசுங்க பாப்போம்.
மிஸ் வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க மிஸ்.
விசாகாஸ்தி.
சாகஸ்ரீயா? அவை பள்ளிக்கு சார் வர சொன்னாங்களா? வர சொன்னாங்களா உங்களைய? இன்னைக்கு தான் உங்களை இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னாங்களா? இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னாங்களா?
அவங்க நல்லா பேசுவாங்களாம், பேச சொல்லுங்க. மிஸ் பேச போறாங்க, மைக்கில் கொடுங்க. ஆ, ஆத்திச்சூடி சொல்லி, ஆத்திச்சூடி சொல்லித்தாங்க.
ஆச்சி தூரி.
ஆத்திச்சூடியா? ஆ சொல்லுங்க. ஆ, ஆத்திச்சூடி.
ஆச்சி சூடி.
ஆ, அரங்கேன்.
கடவுள் வாத்து ஆட்சி துளி அமரரேனே ஏத்தி ஏத்தி தொழகோமி ஆமே அறம் செய்ய விளம்பு ஆறு சினம் ஏழ்வது கனவு ஈவது விறகு உடைவது விளம்பு ஊக்கமது கைவிடு எங்களுக்கு இல்லனே ஏப்ப நிகழ்ச்சி அயமித்துவும் ஒப்புகு ஒழுகு ஓடுவது ஒடிய அவ்வியம் பேச அத்தம் சுருக்கு கண்டு கட சொல்ல அப்போவரை சன்னியாறு அலைபொலை உலை.
ரைட்டுமா, நல்லா சொல்லிட்டா. கொடையை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க பாப்பா. நல்லா ஆத்திச்சூடி சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த ஆத்திச்சூடி யாருமா பாடினது? அப்படியே மைக்கு கொடுங்க. ஆத்திச்சூடி யார் பாடினான்னு கேளுங்க.
ஔவையார்.
ஔவையாராமா? நல்லா கேட்டுட்டுமா. ஔவையார் நம்மள ஆத்திச்சூடி பண்ணது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆ, போட்டோ எடுத்துங்கப்பா.
உங்க பேர் சொல். நீங்களே எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
எந்த ஊர்ல இருந்து இப்போ வந்திருக்கீங்க?
ஒன்னாவது.
பொன்னாவரையில ஸ்டேஷன் இருக்கா? இருக்குங்களா? நீ ஏன் அவை பள்ளிக்கு வந்து?
I
சரி, என்ன சொல்ல வரீங்க?
I am I am I am policeman.
ah.
I am Karthi Ambika. I am Leon. I am I am
நிறுத்தி அழகா சொல்லணும். ஆ.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கடவு, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமுது கைவிடு, என்னிடத்திகழ பகை கதி அதியமிட்டுவோன் ஒப்புரகு ஒழுகு ஓதுவது மொழிய அவ்வியம் பேசு அக்கம் சுருக்கி கண்டு கொண்டு சொல்லு எப்போர்வன சனி நீளான் படவுட இடப்பட வீடியன இணக்கமடந்து இணங்கு தந்தை தாப்பே நன்றி மடவே பருவத்து பயிர் மண்டு படுத்து ஒன்று இலகாலான செய்ய அறவம்மாள் இளம் பஞ்சு தீய வஞ்சக பேச அழகாலான செய்ய இளமைக்கள் அடனை மடவே அறமுதல்லா கடுவது.
அம்மா, எல்லாம் சொல்லுவாங்களே. சரிப்பா, போதும்பா. நல்லா கைத்தட்டுங்க பாப்பா.
ஏன்
எல்லாம் சொல்லுவாங்களா?
பேர் சொல்லுங்க.
Magizh Mithra.
மகிழ் மித்ரா, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
U K G.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
Angel.
ஏஞ்சலா? அழகா இருக்கீங்க. என்ன சொல்ல வரீங்க?
I am Magizh Mithra, U K G. I am Fari. I am I am beautiful. I am magic stick.
ஏஞ்சலாக வந்த மகிழ் மித்ராவுக்கு உங்க பேர் சொல்லுங்க.
ரஜிதா.
டாக்டர் பிரஜிதா. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க டாக்டர் பிரஜிதா?
வடுகுக்குடி.
வடுவாக்குடி ஜிஹெச்லேருந்து வந்திருக்கீங்களா? சரி, எதுக்கு பள்ளிக்கு வந்தீங்க? ஏதாவது முகாம் போட்டிருக்கீங்களா?
ஆ.
என்ன முகாம்?
டாக்டர்.
குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து போட வந்திருக்கீங்களா?
ஆ.
ஏதாவது சொல்ல வரீங்களா எங்க பிள்ளைகளுக்கு?
ஆ.
என்ன சொல்றீங்க?
ஆத்திசூடி ஆத்திச்சூடி அமர தேவரை ஏத்தி ஏத்தி சொல்வோம் யாமே அறம் செய்ய விரும்ப ஆறுவர சிரம் இயவர கிழவு ஈவர விளக்கு உடையன விளம்பு ஊக்கமறு கைவிடல் அடலத்தை இகழ ஏப்பரு இகழ்ச்சி ஐயவிட்டவோர் ஒப்புரட ஒழுகு.
உங்க பேர் சொல்லுங்க.
வியாஸ்தி.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
ராடை.
என்ன சொல்ல வரீங்க?
Good morning, miss. Good morning, friends. I am Radhe. Krishna is the my best friend. Thank you.
நன்றி நன்றி நன்றி, பாராட்டுக்கள். மேடம், உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
Jeevitha.
எந்த கிளாஸ் மேடம்?
உச்சச்சி.
என்ன மேடம் வேஷம் போட்டிருக்கீங்க?
டாட்டா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்தா? என்ன சொல்ல வரீங்க? இன்ஜெக்ஷன் வச்சுருக்கீங்களா? டேப்லெட்லாம் வச்சுருக்கீங்களா? யாருக்கு என்ன கொடுக்க போறீங்க? எங்களுக்கெல்லாம் ஒரே ஃபீவராக இருக்குது, ஏதாவது டேப்லெட் கொடுக்குறீங்களா? கொடுக்குறீங்களா? சரி, ஏதாவது சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க?
Good morning, everyone. My name is Annie Farah. I am a doctor. I work in the hospital. I am treat people. Medicine, Thank you.
பேர் சொல்லுங்க.
Mobilas.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
யூகேஜி.
என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
கிருஷ்ணா.
கிருஷ்ணா, என்ன சொல்ல வரீங்க?
அம்மா.
அழகா இருக்கீங்க. அருமை அருமை. கையில என்னப்பா அது?
தேங்காய்.
புல்லாங்குழல் வாசிச்சு காட்டுங்க. சூப்பர் சூப்பர், புல்லாங்குழல் வாசிச்சு.
கீழே உட்கார சொல்லுங்க. வேணா இவளை நிற்க சொல்லுங்க. கீழே உட்கார எச்சா மட்டும் நில்லுங்க. அப்படின்னு நில்லுங்க. ஆமாம், அந்த கிளாஸ் யாருமா? கிளாஸ் மிஸ் நில்லுங்க. ஆ, நல்லா கைதுங்க பார்ப்போம். ஜூனியர்ஸ் கிளாப். யூகேஜியில் ரொம்ப அதிகமாக பிள்ளைங்க இருக்காங்க. நல்லா மேக்கப் போட்டுருக்காங்க. திருவள்ளுவர் இருக்கிறாரு, கருப்புசாமி இருக்காரு, கிருஷ்ணன் இருக்காரு, போலீஸ் இருக்குது, மாங்கனி இருக்குது, வண்ணத்தி பூஜை. அப்பா அப்பா அப்பா, வெரி குட்பா.